வணக்கம். வணக்கம். வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தமிழர்களின் பூர்வீக பகுதியான திரிவச்ச குளம் மற்றும் அதனை அண்டிய பகுதிகள் பெரும்பான்மை இனத்தவர்களால் அத்துமீறி ஆக்கிரமிக்கப்படுவதை தொடர்ச்சியாக எதிர்த்து வருகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் நோக்கி நாடாளுமன்றில் அண்மையில் அவருடைய பெயரை குறிப்பிட்டு பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர் உயிர் அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதற்கு நாடாளுமன்ற ரவிகரன் பங்கேற்று கருத்து தெரிவித்த ஒரு கலந்துரையாடல் நிகழ்வில் உரிமைகளை பெற எமது இளையோர் நச்சுக்குப்பி அணிந்து கொண்டு போராடினார்கள். உயிர் அச்சுறுத்தல்களுக்கும் மிரட்டல்களுக்கும் தான் அஞ்சேன் என்று தெரிவித்துள்ளார். நுவரெலியா அக்கரைப்பத்தனை புதிய பிரஸ்டன் தோட்டத்தைச் சேர்ந்த சசிகுமார் ரோசான் இந்தியாவில் நடைபெறவுள்ள தெற்காசிய விளையாட்டுப் போட்டியின் 10,000 மீட்டர் நிகழ்வில் பங்கேற்க உள்ளார். அண்மையில் நடைபெற்ற அகில இலங்கை தடகள போட்டியில் 10,000 மீட்டர் தூரத்தை 30 நிமிடங்கள் 55 செகண்ட்களை நிறைவு செய்து முதலாம் இடத்தை பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பில் உண்மையை கண்டறிவதற்காக சர்வதேச தொழில்நுட்ப ஒத்துழைப்பு பெறப்படும் என நீதி அமைச்சர் ஹர்சன் நாணயக்காரா தெரிவித்துள்ளார். செம்மணி புதைகுழி அகழ்வு நடவடிக்கைக்கு தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. சில விடயங்களில் ஆய்வுகூட வசதி இல்லை. அத்துடன் எமது நாட்டு பணியாளர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட வேண்டும். உண்மையை கண்டறிவதே எமது முக்கிய நோக்கம். அதற்கு தொழில்நுட்ப உதவியும் தேவைப்படுகின்றது. எனவே சர்வதேச தொழில்நுட்ப உதவி நிச்சயம் பெறப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் அடுத்த ஆண்டு நடைபெறவிருந்த மாகாண சபை தேர்தலை கால வரையறையின்றி ஒத்திவைக்க அரசு அதிகாரப்பூர்வமற்ற முடிவை எடுத்துள்ளது என்று தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. அடுத்த ஆண்டின் முதல் காலாண்டில் மாகாண சபை தேர்தலை நடத்த அரசு திட்டமிட்டிருந்தது. அதனை முன்னிட்டு வரவு செலவு திட்டத்தையும் முன்வைக்க அரசு தயாராகி இருந்தது. இருப்பினும் கடந்த வாரம் JVPக்குள் நடத்தப்பட்ட பல சுற்று விரிவான கலந்துரையாடல்களை தொடர்ந்து மாகாண சபை தேர்தலை கால வரையறையின்றி ஒத்திவைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று கூறப்படுகின்றது. அக்கலந்துரையாடலில் மாகாண சபை முறைமை, வடக்கு மற்றும் கிழக்குக்கான அரசியல் தீர்வு மற்றும் அதிகார பகிர்வு பொறிமுறை குறித்த JVPயின் நிலைப்பாடு ஆழமாக ஆராயப்பட்டதும் அந்த விடயங்கள் இறுதி முடிவு எட்டப்படும் வரை தேர்தலை ஒத்திவைக்க ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டதும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. நாகப்பட்டினம் காங்கேசன்துறைக்கிடையிலான பயணிகள் கப்பல் போக்குவரத்து பருவநிலை மாற்றம் காரணமாக நவம்பர் மாதம் நிறுத்தப்படவுள்ளது. மேலும் டிசம்பர் ஜனவரி மாதங்களில் வழக்கம்போல் சிவகங்கை கப்பல் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பலில் கடந்த ஓராண்டில் 20,000க்கும் மேற்பட்ட பயணிகள் பயணம் செய்துள்ளனர். நாளுக்கு நாள் பயணிகளின் வருகை அதிகரித்து வருகிறது. புதிய கப்பல் போக்குவரத்து விரைவில் தொடங்கப்படவுள்ளது. துப்பாக்கி பிரயோகத்துக்கு இலக்காகி காயமடைந்த வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர எனப்படும் மிதிகம லாசா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் இன்று அதிகாலை அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவர் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர், வெலிகம பிரதேச சபையின் தலைவரும் ஆவார். மேலும் இவரை கொலை செய்த குழுவை கண்டுபிடிக்க 4 போலீஸ் குழுக்களை நியமித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் நிலையில் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கரக்கட்டா என்ற நதுன் சிந்தகவின் நெருங்கிய கூட்டாளியாக இவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பாதாள உலக குழு தலைவர் கெகல் பத்ர பத்மேவினால் சட்டவிரோதமாக சம்பாதிக்கப்பட்ட 50 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் முறைகேடான சொத்துக்களை விசாரிக்கும் பிரிவினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இசாரா செவந்திக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கும் தொடர்பிருப்பதாக சமூக ஊடகங்களில் பரவும் போலி பதிவுகள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பசந்த் கஸ்தூரி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இலங்கையில் குற்றச்செயல்களில் ஈடுபடுவோரே சட்டவிரோதமாக கடல் மார்க்கமாக வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கும் பிரதான ஆட்கடத்தல்காரர் உட்பட 4 கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி பகுதியில் கொழும்பு குற்ற தடுப்பு பிரிவினரால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்துக்கு இசாரா அழைத்துச் செல்லப்பட்டு விசாரிக்கப்பட்டதை அடுத்து தம்மை யாழ்ப்பாணத்திலிருந்து கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு அழைத்துச் சென்றவர்கள் தொடர்பில் தகவல்களை வழங்கியுள்ளார். பிரதான ஆட்கடத்தல்காரரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் குற்றச்செயல்களில் ஈடுபட்ட பலரை அவர் வெளிநாடுகளுக்கு அனுப்பியுள்ளமை தெரிய வந்துள்ளது. இசாரா செவந்தியுடன் கைது செய்யப்பட்ட கம்பக பாபாவின் தொலைபேசி அழைப்புகள் தொடர்பான பதிவுகளை ஆராயவும் நீதிமன்றத்திடம் அனுமதி பெறப்பட்டுள்ளது. இவ்வாறான ஆட்கடத்தலில் ஈடுபட்டவர் ஆனந்தன் என்பவர் என்றும் ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலில் தொடர்புடைய பலத்த சந்தேக நபர்களையும் அவர் நாடு கடத்தியுள்ளதாகவும் அது தொடர்பில் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. இளைஞர்களை வன்முறைக்கு தூண்டும் வகையில் செயல்பட்ட நபர் ஒருவரின் வீடு இன்று யாழ்ப்பாணத்தில் போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டது. இலங்கையின் வடக்கு கரையோர பகுதியை அண்டிய நிலை கொண்டுள்ள குறைந்த அழுத்த பிரதேசம் மேலும் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இதன்படி மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இப்பிரதேசங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி.
நன்றி.